Sir, good morning sir.
Good morning Santhosh.
Sir, இன்னைக்கு என்ன market update please sir?
Yeah, Salam Dubai, this is SmartInvest, Feroz பேசுகிறேன். Inflation Inflation data base பண்ணி இன்னைக்கு ஒரு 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 ரைட்டப் வந்திருக்குங்க ஒரு பேப்பரில். வெரி இன்ட்ரெஸ்டிங் ரைட்டப், பட் ரொம்ப ஒரு ஒரு பயமுறுத்துற மாதிரியான ரைட்டப்பா இருக்கு. என்னன்னா, Food Inflation வந்து இனிமே கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஒரு சீசனுக்கு தான் கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான ரைட்டப்புங்க. ரீசன் என்னன்னா, Climate changes, இந்த குளோபல் வார்மிங்கு, Climate changes, அதோடைய இம்பேக்ட் வந்து ரொம்ப பெருசாகவே Food இன்ஃப்ளேஷன்ல இருக்கும். அதாவது உணவுப் பொருட்களின் விலைவாசி உயர்வை தடுக்க முடியாது. அது உண்மைதாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா மே மாசத்துல மழை பெய்யுது. மே மாசம் மழை பெய்யுது. எங்கேயோ மே மாசம் மழை பெஞ்சு பார்த்துருக்கீங்களா? மே ஜூன்ல மழை பெய்யுது. ஒரு கிராப் பருத்தின்னு பருத்தி பருத்தி போட்டவங்களாம் எங்க பக்கம்லாம் போயிட்டாங்க. This is what I'm telling. இப்போ என்ன பண்ணுது, ஒரு கிராப்பை டிஸ்டர்ப் பண்ணுது பார்த்தீங்களா? அப்ப அதோடைய விளைச்சல்கள் பாதிக்கப்படும். இந்த மாதிரி வேர்ல்ட்ல ஒவ்வொரு ஜோன்லயும் இந்த இந்த பிரச்சனை வந்து இந்த Climate சேஞ்சஸ்ல வரும்போது ஃபர்ஸ்ட் பாதிக்கப்படுற விஷயம் வந்து உணவு, Food. அது India மாதிரி நூத்தி நாற்பது கோடி பேர் இருக்கிறவங்களுக்கு வெளியில இருந்தெல்லாம் போய் இம்போர்ட் பண்ணிருக்க முடியாது, எங்கேயோ போயிடும். ஸோ இப்போ கவர்மெண்ட் என்ன பண்றாங்க, டெம்பரரியா வந்து அவங்களுக்கே தெரியுது மான்சூன் ஒரு பக்கம் வந்து வேற மாதிரியா இருக்கு, அவங்க ப்ரெடிக்ட் பண்ண மாதிரி இருக்கு, திடீர்னு நாலு நாள் ப்ரெடிக்ட் பண்ண மாதிரி இருக்க மாட்டேங்குது. அதனால அவங்க எக்ஸ்போர்ட்டை கர்வ் பண்றாங்க, விலைவாசியை கட்டுப்படுத்த. நீங்க எக்ஸ்போர்ட்டை கர்வ் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா என்ன நடக்கும்னு பாத்தீங்கன்னா, அகெயின் வந்து இந்த மற்ற எக்கனாமிக்கல் இம்பேக்ட் இருக்கு பாத்தீங்களா, ருபி டெப்ரிசியேஷனு, வெறும் இம்போர்ட்ஸ் தானே இருக்கும், அது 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 ஒரு பிரச்சனை இருக்கு. ஸோ ஓவராலா பாத்தீங்கன்னா இந்த எக்கானமிக்கே பிரச்சனையா இருக்க போது இந்த climate change and global warming, இதை தொட்டா அது, அதை தொட்டா இன்னொன்று வரும். ஸோ இந்த மாதிரி இந்த செயின் வந்து போயிட்டே இருக்கும். இதுதான் நான் சொல்றேன். ஒரு அடுத்த இருபது வருஷம் கழிச்சு ஃபுட்டுக்கே நம்ம ஒரு பெரிய பணத்தை தூக்கி வைக்கிற நிலைமை வந்துடும். இது தான் அத்தியாவசியத்துக்காகவே நம்ம வந்து பெருசா சேவ் பண்ணும் போல இருக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் அது. அந்த ஆர்டிக்கல்ல வந்து இன்னும் பல விஷயங்கள் ரிவீல் பண்ணாங்க. இது வந்து எலிஃபென்ட் இந்த ரூமுங்கிறாங்க, Climate கிரைசிஸ். இது பேசிக் கிராப்ஸை பாதிக்க ஆரம்பிக்கும். ரைஸ் வீட்டு தானே பேசிக் கிராப்ஸ், குளோபலா நான் சொல்றேன், பாதிக்க ஆரம்பிக்கும் போது Food இன்ஃப்ளேஷனுங்கிறது டெம்பரரியா தான் கவர்மெண்ட் ஏதாவது குட்டி குட்டியா மெஷர்ஸ் எடுப்பாங்க, மாதிரி எக்ஸ்போர்ட்டை பேன் பண்றது. So we have to be very careful. அதுல இன்னொரு டேட்டா தான் நான் சொல்றேன். செகண்ட் டேட்டா என்னன்னு பாத்தீங்கன்னா எஸ்ஐபி ஃப்ளோஸ். எஸ்ஐபி ஃப்ளோஸ் வெளியில பார்க்கும்போது ரொம்ப என்கரேஜிங்கா இருக்கு, நல்லா இருக்கு. ஆனா அந்த இன்ஃப்ளோ விட அவுட்ஃப்ளோ பார்த்தீங்கன்னா நூறு ரூபா உள்ள வந்துச்சுன்னா நாற்பத்தி ரெண்டு ரூபா அவுட்ஃப்ளோ இருக்கு. அப்ப பார்த்துங்க, ஃபார்ட்டி டூ ருபீஸு ஐம்பத்தெட்டு ரூபா, நூறுரூவா இன்ஃப்ளோனா fifty eight rupees outflow. So forty two rupees தான் கிராஸு. இது மக்களுடைய சேவிங் தன்மையும் இந்த மாதிரி குறையும் போது, சரியா என்கரேஜிங்காக இல்லாமல் இருக்கும்போது பீப்புள் பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து மார்க்கெட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றது மட்டும்தான் இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணும், வேற எதுலேயே பண்ணாது. மற்றெல்லாம் டெம்பரரி. ஏதாவது பேரிஷ் மார்க்கெட் வந்துச்சுன்னா ஒரு டூ த்ரீ இயர்ஸ் வேணா அன்னைக்கு நமக்கு பெருசா தெரியும், ஐயோ எப்படிலே பணத்தை வச்சுக்கலாமே. பட் ஓவராலா நீங்க டென் இயர்ஸ் எடுத்து பாத்தீங்கன்னா, நீங்க எஃப்டியா இருக்கட்டும், கோல்டா இருக்கட்டும், ரியல் எஸ்டேட்டா இருக்கட்டும், இந்த இன்வெஸ்ட்மெண்ட் இந்த மார்க்கெட்ஸ் தான் will pay will play the major role. அப்படிங்கும்போது Food Inflation, நம்ம இந்த பொருள் வாங்கலை, ஹெல்த் கேர், இதெல்லாம் அடுத்தது. முதல் சாப்பாடு இருக்கணுங்க. When we are in the retirement, அப்ப ஃபுட்டுக்கே ஒரு பெரிய தொகை தேவைப்படும்னா அப்ப நம்ம எப்படி டிசிப்ளின்டாகவும் ஃபோக்கஸ்டாகவும் இருக்கணும். அதனால இந்த inflation is influenced by the climate கிரைசிஸ்ங்கிறது it's a big challenge for the future. So நம்மளை நம்மளை பாதுகாத்துக்கணும். Thank you.